சீக்கிரம் போடுப்பா வேறதான் போடு எங்கட யார கேக்குற தெரியாது தெரியாது இந்த பந்த விட பெரிய கதைடாக்கண்ணா இப்ப என்ன பண்றது பாஸ் இங்க வரக்கூடாது என்ன பண்ணுவீங்க தெரியாது ஓகே பாஸ் எனவே இபிகோ கோ முன்னூத்தி இரண்டாவது செக்ஷன் படி குற்றவாளிக்கு நிறுத்துக்க வந்திய மலைக்கோயில் போயிட்டு இருக்காங்க முகூர்த்த நேரம் நெருங்கி போச்சு சீக்கிரம் போமா

அம்மா என்ன made என்ன madeல அம்மா நான் பொند விட்டுக்கு வரும்போதல்ல எனக்கு ஏதாவது உடன்னடா என்ன கட்டி பிடிச்சு என் கண்ணை தொடுத்து, என் மரத்தை தேத்துறியே நீயா அம்மா இந்த தாலிக்கு வெட்ட அம்மா என்ன madeல அம்மா என்ன made

குழந்தையும் தெய்வம் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க அதுக்கு நினைப்பட ஒண்ணு விழுந்துட்டா அதை எந்த சக்தியாலும் மாத்த முடியாது ஆ ஒண்ணு பண்ணுங்க அச்சதை எடுத்துட்டு போய் அப்படி உட்காருங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல முகூர்த்த ஆரம்பமா போகுது இருந்து ஆசிர்வாதம் பண்ணிட்டு சாப்பிட்டு பெருந்தன்மையா வெளியே போயிருங்க என்னோட நீ வாழணுங்கிறது முடிஞ்சு போன கதை அப்படி நீ வாழணும்னா உனக்கு என்ன வடுமுன்னு கேளு இங்க பெரியவங்க இருக்காங்க அவங்க முன்னால வச்சு நீ கேக்குற ஜீவனாம் சத்தை நான் ஜீவனம்சமா அதெல்லாம் நீ கொண்டு வேண்டாங்க என் ஜீவனே நீங்க தான் நான் சேர்ந்து வாழ்றோம்ங்கற எண்ணத்துல தான் தெரியாதரமா இப்படி ஒரு தப்பு பண்ணிட்ட இந்த மனுஷ ஏத்துக்குங்க எனக்கு நீங்க தான் வேணும் காலம் கடந்து வர ஞானங்கிறது கண்ணு கெட்டதுக்கு அப்புறம் பண்ற சூரிய நமஸ்காரம் மாதிரி உன்னால பாதிக்கப்பட்டது நான் மட்டும்தான் உனக்காக இல்லனாலும் இந்த குழந்தைக்காக உன்னை மன்னிச்சு நான் ஏத்துக்குவேன்

ஒரு விமோச்சன வேண்டாமா சொல்றேன் உங்க மேல சுமத்துறது பழிதா நான் சொன்னது அவாண்டந்தான் இது என் வாழ்க்கை பறி போயிடுமாங்கிற பயத்துல சொல்லல

இன்னைக்கு இங்க நான் நடத்தப்பாரு திருக்கல்யாணம் அங்கு பார். பொண்ணுங்களுக்கும் நல்ல புருஷன் கிடைப்பாங்க ஆனா நல்ல மனுஷன் கிடைக்க மாட்டாங்க மறுபடியும் மருத்துவ ஏற்படுத்தாத இனிமேலாவது அவர் வாழ்க்கையில வசந்தம் வீசட்டும்